முடியுமா? இல்ல அவர் ஆபீஸ் கிட்டயாவது போக முடியுமா? இல்ல போட முடியும். அதிமுக வேட்பாளரை கேட்கிறேன், அதிமுக வேட்பாளர் அவங்க எதுக்கு நிக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அன்பான எனக்கு அதிமுகவுடைய கட்சிக்காரங்க, நிர்வாகிகள், வாக்காளர்களுக்கு என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள் நான் விடுத்து, இந்த தேர்தல் உங்க தேர்தல் கிடையாது. இந்த தேர்தலில் அதிமுக பிரதமர் வேட்பாளர் அதிமுகவுக்கு கிடையாது. அதிமுக தேசிய கட்சி கூட்டணி கிடையாது. அதிமுக தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியும் கிடையாது, மத்தியிலும் ஆளுங்கட்சியும் கிடையாது. அதிமுக வேட்பாளர் யார்கிட்ட போய் கேட்க போறார்? அதனால நான் கேட்கிறேன், அதிமுக நண்பர்களே, உங்க கோபம் திமுக மேல. திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். அதற்கு உங்களுடைய வாக்குகள் எல்லாம் மாம்பழத்தில் நீங்க போடுங்க, திமுக தோற்கடிக்கப்படும். உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க, உங்க வாக்குகளை வேஸ்ட் பண்ணாதீங்க, வீணாக்காதீங்க. நான் நியாயமா தானே சொல்றேன் நான். அதனால இதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். அமைதியா பண்ண சொல்றேன் நான், இது அமைதியா என்ன பேசணும்னு தெரியும் எனக்கு தெரியும். இடஒதுக்கீடு கேட்கறான், இவங்க கொடுப்பானுங்களா? இவங்க நிச்சயமா கொடுக்க போறது கிடையாது. இன்னும் ரெண்டு வருஷத்துல நான் கையெழுத்து போடுறேன் உங்களுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கு. ஏன்னா இவங்களை பத்தி நல்லா தெரியும். ரெண்டு வருஷமா போய் நானும் ஐயா எத்தனை முறை போய் கேட்டுட்டு இருக்கோம். ரெண்டு வருஷமா போய் கேட்டுட்டு இருக்கிறோம், கொடுங்க கொடுங்க. இது சமூக நீதி பிரச்சனை, ஜாதி பிரச்சனை கிடையாது. சமூக நீதி பிரச்சனை. ரெண்டு பெரிய சமுதாயங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஒன்று தாழ்த்தப்பட்ட சமுதாயம், மற்றது வன்னியர் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம். பெரிய சமுதாயங்கள்லாம் இருக்கு. சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு, சமூக நீதி எல்லாம் வேணும் நம்ம. ஆனால் சமூக நீதி பற்றி மேடையில் பேசுகின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு நடைமுறைப்படுத்த சுத்தமா தெரியல. இன்னைக்கு அந்த முடிவுக்கு நான் வந்துட்டேன். ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியல, எடப்பாடி பழனிசாமிக்கு சுத்தமா தெரியல, ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே தெரியல. இது நான் ஆணவத்துல சொல்லலை, நான் ஆதங்கத்துல சொல்றேன். என்ன ஆதங்கம் எனக்கு? இந்த டெல்டா பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த மண்ணு பாதுகாக்கப்பட வேண்டும். இல்லையா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லைன்னா இந்த மண்ணு நாசமா போயிட்டு. காவிரியை, காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என முரல் முதல் முதலில் குரல் கொடுத்தது. அந்த வார்த்தையை சொன்னவன் இந்த அன்புமணி ராமதாஸ். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ஏன்னா நாங்கள் எதுவும் விளம்பரப்படுத்திக்கிறது இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எங்களுடைய வரைவு தேர்தல் அறிக்கையில நான் மயிலாடுதுறையில் சொன்னேன், நான் இதுக்கு சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் மாற்றம் முன்னேற்றம் தேர்தல் நடத்தணும். அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைவு தேர்தல் அறிக்கையில் அப்போ எங்கள் வீட்டில் டீனர் வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ரெண்டு மணி ராத்திரி ரெண்டு மணி விடிய ரெண்டு மணி வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோம். என்னென்ன தேர்தல் அறிக்கையில் வரணும் நிபுணர்கள்லாம் வச்சுட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்போது ஒரு யோசனை எனக்கு வந்தது. இந்த இந்த மண்ணில் தான் அப்பப்போ பார்த்தாலும் ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் திட்டம், ஷெல் கேஸ், ஷேல் கேஸ், அப்புறம் ஓஎன்ஜிசி, கதிராமங்கலம், நெடுவாசல், இந்த பிரச்சனை தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. பெட்ரோ கெமிக்கல் மண்டலம், இப்படியெல்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்குதா இல்ல? ஏய் ஏய் கொஞ்சம் ஆமை இடம் பத்தல, அவங்க என்ன பண்ணுவான் அப்புறம்?
இதே மாடியிலே இதுலயே ஏறி நிற்கிறானுங்க.
ஜாலி. நீங்க இந்த இவ்வளவு பத்தல, நீங்க இந்த இதோட நாலு மடங்கு பெருசா இடம் போட்டுருக்கணும். வெற்றி விழாவுக்கு பெரிய மா மாநாடு மைதானத்துல போடுங்க வெற்றி விழா. அப்படி இந்த மண்ணை ஒவ்வொரு ஆட்சியாளரும் வந்து இந்த மண்ணை நாசப்படுத்தி, இந்த ஏன்னா இந்த மண்ணு வந்து டெல்டா மண், சோறு போடுற மண் இந்த மண், இதை பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், இது நம் கடமை. அந்த யோசனை தான் எனக்கு வந்துருச்சு. என்னன்னு
டேய் இங்கே நின்றா.
சரியா போச்சாடாப்பா, சரியா போச்சாடா? இவ்வளோ பேர் இருக்கீங்களா இங்க? ஐயோ எனக்கு தெரியலையே. சரி, அதை கிழிச்சிட்டு போறீங்கடா, இருடா. சரிடா சரிடா, டேய் முடிச்சிட முடிச்சிட பேசிடு. என்னை விட்டா எனக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் பேசுவேன். அவ்வளோ மனசுல அவ்வளோ பாரமா இருக்கு, அவ்வளோ செய்திகள் உங்களுக்கு சொல்லணும்னு இருக்கு. அப்பதான் யோசனை வந்தது, சரி பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, ரிசர்வ் ஃபாரஸ்ட், அதுல உள்ள யாரும் தினம் நுழைய முடியாது, உள்ள எந்த கட்டுமானமும் பண்ண முடியாது, உள்ள வந்து எண்ணெய் எடுக்க முடியாது. அதே போன்று அலையாத்தி காடுகள், மேங்குரோவ் ஃபாரஸ்ட் இருக்கு, அது உள்ள யாரும் அனுமதி இல்லாம உள்ள போக முடியாது. அதே போன்ற பறவைகள் சரணாலயம், பேர்ட் சாங்சுரி, அது உள்ள யாரும் போக முடியாது. அதுக்கு அது போன்ற ஒரு பாதுகாப்பு ஏன் இந்த டெல்டா பகுதிக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு எனக்கு ஒரு யோசனை அன்னைக்கு ராத்திரி வந்து. அப்ப நான் சொன்னேன், ஏன் காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா ஒரு சட்டம் ஏன் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி அப்பதான் தேர்தல் அறிக்கையில நாங்க வெளியில முதல் முதல் சொன்னது. தேர்தலில் தொடர்ந்து பேசிட்டு இருந்தோம். தேர்தல் முடிச்ச உடனே ஊர் ஊரா வந்தேன் நான், தெரு தெருவா வந்தேன், கிராம கிராமமா வந்தேன், துண்டு பிரசுரம் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதுக்கப்புறம் மற்ற கட்சிக்காரங்க பேச ஆரம்பிச்சேன். அப்புறம் எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இது ஒரு இயக்கமா மாறிடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்லை, நம்ம தொடங்குறது இன்னைக்கு ஒரு இயக்கமா மாறிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சரை பத்து முறைக்கு மேல நேரடியாக சந்திக்கிற நேரத்தில் வலியுறுத்துறேன். நூறு முறைக்கு மேல நான் ஊடகத்துல நான் பேசினேன், பிரஸ் மீட்ல, ஒவ்வொரு பிரஸ் மீட் எங்க நடந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்க நடந்தாலும், டெல்லியில நடந்த பிரஸ் மீட்லும் பேசுறேன், நாடாளுமன்றத்திலையும் நான் பேசினேன், பாம்பே பிரஸ் மீட்ல பேசுறேன், ஏன் துபாய் பிரஸ் மீட்ல கூட பேசுறேன். நான். அந்த அளவுக்கு பேசி பேசி பிறகு கடைசியா எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் சொன்னேன், பாருங்க வரலாறுல உங்க பேர் வரணும், அதுக்கு நீங்க டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கணும். இல்ல மிகப்பெரிய தொடர் போராட்டங்கள் நாங்க செய்வோம். அதன் பிறகுதான் சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை அவர் கொண்டு வந்தார், கொண்டு வர வச்சது அவருக்கு தெரியாது. அது கொண்டு வரதுக்கு அவருக்கு அந்த கனவெல்லாம் இல்லை, நினைவெல்லாம் இல்லை. அதை கொண்டு வர வைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இதை நீங்கள் மறக்கக்கூடாது. டெல்டாவில் இருக்கிற அத்தனை பேரும் இதை மறக்கக்கூடாது. இல்லைன்னா இந்நேரம்.